Welcome to my channel. காலை வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு மருதமலை சுப்பிரமணிய சாமி முருகன் திருக்கோவில் கும்பாபிஷேக திருவிழா. கடைசியாக இந்த கும்பாபிஷேகம் வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் வந்து 2011 அம்மையார் புரட்சித் தலைவர் அம்மா ஜெயலலிதா அவர்களால் ராஜகோபுர பணி நிறைவு பெற்று 2012 வந்து கும்பாபிஷேகம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10/14 இந்த 2025 இன்றைக்கி நடந்திருக்குது. 14 வருஷத்துக்கு அப்புறம் நடந்திருக்குது. என்னோடய வீடியோ தான் இது. வந்து ஆன்மீக பக்தர்கள் விரும்பி பார்க்குறவங்களுக்கு இது பிடிக்கும். இந்த ஃபேமிலி காட்டிட்டு சண்டை பிடிக்கிறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு அவங்களோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. ஓகே, இந்த வீடியோ எல்லாருமே போய் பாருங்கள். மருதமலை முருகன் கோவில்னால் நம்ம கோவை மக்களின் தாய் கடவுள். மொத்தத்தில் மருதமலை வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோயில். இந்த மருதமலைக்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த மருதமலை எப்படி எல்லாம் உருவாச்சுன்னா, அதாவது சின்னப்ப தேவர் அவர் வந்து ரொம்ப மெனக்கட்டார். இந்த மருதமலையை வந்து நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு நல்லா மெனக்கட்டார். தேவர் அவர் நல்லா நிறைய ஹெல்ப்பெல்லாம் பண்ணிக்கிறாரு. மொத்தத்தில் இது வந்து 50 நிமிஷம் இருக்கிறதுனால பார்ட் 1 பார்ட் 2வாக தான் நான் வந்து போட முடியும். இது வந்து பார்ட் 1. இப்போ மருதமலை மேலே ஏறிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அந்த கவுண்ட்ரு 1 2 3 4 ஒவ்வொன்றும் பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க ஒவ்வொரு கோயிலுக்கு பக்கத்துலேயுமே. அது எதுக்காகனா வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு இதுலேயுமே. அதே மாதிரி அன்னதானம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசங்க. அதாவது முலாம்பழம், தர்பூசணி, ஜூஸு, ஐஸ்கிரீமு, அப்புறம் இந்த விசிறி எல்லாமே பக்தர்களுக்கு எல்லாம் கிடைக்காத ஒரு பொருளும் கிடையாது. அந்தளவுக்கு அன்னதானம் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. அதே மாதிரி மேலே வந்து ஒரு முருகன் சிலை வச்சுருக்குறாங்க. அதுவும் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ வந்து படியில் பாருங்க, எல்லாமே பெயிண்ட் அடித்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னும் கோயிலில் வந்து சில வேலைகள் இருக்குது. இப்போ வந்து படி ஏறிட்டு இருக்கிறாங்க. அதாவது இது வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால நான் பார்ட் 1 பார்ட் 2வாக தான் போட முடியும். ஏன்னா யாருமே ஒரு 50 நிமிஷம் வீடியோனா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்க. அது மொத்தத்தில் ஆன்மீக வீடியோ பார்க்குறது ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த ஃபேமிலி சண்டாக்கு பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கிற வீடியோ பார்க்குற கூட்டம் தான் அதிகம். இந்த மாதிரி வீடியோவும் பார்த்து பார்த்து அந்த முருகனோட அருளை வேண்டுங்க. பாருங்க, இப்போ வந்து போயிட்டுருக்குது. அன்னதானம் வந்து சூப்பராக இருந்தது உண்மையுமே. ரசம், சாப்பாடு, குழம்பு, பொரியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ரு பாட்டிலு, மேலே வந்து முருகனோட சன்னதிலையும் வாட்ரு பாட்டிலு, கீழே வாட்ரு பாட்டிலு, விசிறி, அப்புறம் மொளாம்பழமும் தர்பூசணியும் வந்து டன்னு கணக்காக இறக்கியிருந்தாங்க. எல்லாம் வெட்டி வெட்டி பீஸ் பீஸாக எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி எந்த கோயிலையும் நான் வந்து பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. கும்பாபிஷேகம் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கோன்னு சொல்லுவாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு கும்பாபிஷேகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலிக்கே குடும்பத்துக்கே நல்லது.
அதனால தான் வந்து ஒவ்வொரு வீடியோவும் நான் சொல்கிறேன், நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஊரில் கும்பாபிஷேகம் நடக்குன்னா உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தராவது போய் பாருங்கள். அப்போ உங்கள் ஃபேமிலிக்கே நல்லது. மொத்தத்தில் இது ஆன்மீக பக்தர்களுக்கான வீடியோ. அப்புறம் தனித்துவமான வீடியோ அப்படின்னு சொன்னால் இதுதாங்க தனித்துவமான வீடியோ. எதனால் நான் சொல்கிறேன்னா, இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து போய் கஷ்டப்பட்டு பெட்ரோல் செலவு, எக்ஸ்பென்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் வந்து இதில் சேர்த்த மாட்டேன். ஒரு சிலர் சொல்கிறாங்களா தனித்துவமான வீடியோ போடுங்கன்னு, இது இந்த மாதிரி வீடியோ தான் தனித்துவமான வீடியோ. மொத்தத்தில் ஃபேமிலி காட்டி வீடியோ போடுற ஆளுகளுக்கு இந்த வீடியோ பிடிக்காது. ஓகே, எல்லோரும் போய் பாருங்கள். ஏன்னா மருதமலைங்கிறது பேர் பெற்ற ஒரு கோயில். அந்த முருகனோட அருளை நீங்கள் பாருங்கள். பார்ட் 1 இது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லா கோவிலுக்குமே அந்த பாரு பாக்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. 16வது பாக்ஸ்ன்னு இருக்குது. அந்த மாதிரி 1வது பாக்ஸ் வரைக்கும் இருக்குது. எல்லா கோயிலையும் வந்து பெயிண்ட் அடித்து சூப்பராக பண்ணிக்கிறாங்க. இந்த பாக்ஸ் வரும் 16, 15 ஒவ்வொரு கோவிலுக்குமே பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. இது பாருங்க, மோர் சூப்பராக இருந்ததுங்க, அட்டகாசமாக இருந்ததுங்க. மோர் வந்து சூப்பராக இருந்தது. பாரு வாட்ரு எத்தனை இறக்கி வச்சுருக்காங்க, தண்ணி கேன் எத்தனை இறக்கி வச்சுக்கிறாங்க பாருங்க. மக்களை யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அன்னதானம் வந்து சூப்பராக இருந்தது. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் வந்து முருகனோட ஆறில் சிறப்பாக ஆசி பெற்றேன். பாருங்கள், மக்கள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மருதமலை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம என்ன தான் மலை ஏறும்போது அந்தளவுக்கு வெயில் தெரியாது. ரெண்டு பக்கம் வந்து மரம் இருக்குது. அது இல்லாமல் வெயிலில் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பக்தர்களோட வசதிக்காக அந்த வந்து ஒரு துணியில் வந்து இது மாதிரி மேலே கட்டி விட்டுக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் கட்டி விட்டுக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, கிளைமேட் ஜம்முன்னு இருக்குது. கிளைமேட் ஜம்முன்னு இருக்குது. இப்போ அவங்க இறங்கி வர்றாங்க. நான் இப்போ வந்து ஏறி போயிட்டுருக்கிறேன். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முருகனின் நாமத்தை சொல்லி இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். மொத்தத்தில் இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்மீக பக்தர்களுக்கான வீடியோ, தனித்துவமான வீடியோன்னு சொல்லுவாங்க. அதுவும் இது ஒன்று தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லா படிக்கும் பெயிண்ட் அடித்து மேலே வந்து டிசைன்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க. ராஜகோபுரத்தில் மேலே வந்து ஓம்னு போட்டுக்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா லென்த் ஆக்கிற வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இப்போது போர் அடிக்குன்னு ஸ்கிப் பண்ணி விட்டு போயிடுவீங்க. மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஏன் இதை பார்க்க சொல்கிறேன்னா, மருதமலை கோயில் பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ, மருதமலை வந்து கோயில் வந்து பார்க்காத ஆளுகளுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். எதனால் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, கும்பாபிஷேகத்தை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் இந்த வீடியோ பாருங்கள். வலுக்கட்டாயம் எல்லாம் பார்க்க வேண்டாம். ஆன்மீகத்தில் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஃபேமிலி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஆளுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க. ஓகே, இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக பண்ணிக்கிறாங்க பாருங்க கோயில் வந்து. இன்னும் கோயிலில் வேலை இருக்குதுங்க. அப்புறம் மேலே வந்து 120 அடியில் சிலை வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேலை இன்னும் நடந்துகிட்ருக்குது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய சிலையாமா. மொத்தத்தில் முருக பக்தர்களுக்கான வீடியோ. முருகன் நாமத்தை சொல்லுவோம். கந்தருக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. பாருங்க, இவர் எப்படி வந்துட்டுக்கிறாங்க. ஆனால் வெயில் தெரியலைங்க உண்மையாலுமே. எல்லாத்துக்கும் வந்து பழச்சாறெல்லாம் நிறைய கொடுத்தாங்க. 48 நாள் அன்னதானம் இங்கே நடைபெறும். நீங்கள் வந்து 48 நாளுக்குள்ளே இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா 48 நாள் சிறப்பு பூஜை நடைபெறும். இன்றைக்கி நாளைக்கெல்லாம் கூட்டம் நிறைய இருக்குங்க. பாருங்க, எல்லா பக்தர்கள்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்தர்கள் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நான் சுமார் ஒரு 10 மணி அளவில் போயிருந்தேங்க. ஓகே, பாருங்கள், இந்த மாதிரி வீடியோ பாருங்கள். அந்த பாக்ஸ் போட்டு வச்சுக்காங்க பாருங்க. ஆரம்பத்தில் சொன்னாங்க 10, இப்போ இது 10வது பாக்ஸ். அந்த மாதிரி ஒன்று பாக்ஸ் வரைக்கும் இருக்குது. அது எதனாலன்னா அந்த கும்பாபிஷேகம் மேலே பண்ணுவாங்க, அதனால தான் அந்த பாக்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அது அங்கே சில பக்தர்கள் உட்காந்துட்டுக்கிறாங்க, சில பக்தர்கள் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஓகே, அடுத்த பார்ட்டில் சந்திப்பேன்.